Welcome to our SM craft and gardening. இன்றைக்கி தெங்கம் பூ, அது தெங்கை மரம், தெங்க மரம், தெங்கங்கன்று, தெங்கம் பூ அப்படி தான் அது போய் மருவி தேங்காய் அப்படின்னு சொல்லி நம்ம வந்துச்சு. ஆனால் நம்ம இப்போ அது வழக்கில் வந்து தென்னை மரம், தென்னம்பூ, தென்னம்பாலை அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அதனுடைய ஒரிஜினல் நேம் வந்து தெங்கம்பூ. அதுதான் வந்து அப்படியே நம்ம அது அப்படியே கொஞ்சமாக அது காய் வந்து தேங்காய் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறது. ஸோ இது வந்து இந்த நம்ம தென்னம்பூ, தெங்கம்பூ அப்படின்னு சொல்கிறது நம்ம வந்து இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் மொட்டு மாதிரி மலர்ந்தும் மலராமல் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அரும்பாகவும் இருக்கும், அது வந்து கொஞ்சம் பூத்த மாதிரியும் இருக்கும். அந்த பூ வந்து இந்த மாதிரி ஷேப்பில் தான் இருக்கும். நம்ம அந்த மாதிரியான ஒரு தெங்கம்பூ அப்படி தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். அது இது வந்து நான் ஆல்ரெடி மூணு மூணு இதில் ஹைட்டு கொஞ்சம் சைஸில் செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ இது மட்டும் ரெண்டு செஞ்சுருக்கேன். இன்னொன்று வந்து நம்ம நேரடியாக செஞ்சு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒயர் எடுத்திருக்கேன். இது நம்ம சைஸுக்கு தகுந்த மாதிரி இது வந்து பர்மனெண்ட் அளவு கிடையாது. நமக்கு எந்தெந்த சைஸில் வேணுமோ, ஏன்னா வந்து அது வந்து ஒரு அன்ஷேப்பாக தான் இருக்கும். உங்களுக்கு தென்னம்பூ பார்த்திங்கன்னா ஒரு அன்ஷேப்பாக தான் இருக்கும். கரெக்டான அளவில் நமக்கு எவ்வளோ ஹைட்டுக்கு வேணுமோ அவ்வளோ ஹைட்டுக்கு செஞ்சுக்கலாம். இப்போ நான் வந்து இந்த அளவுக்கு செய்கிறதுனால அதனால் ஒரு அடிக்கு விட்டுக்கலாம். இது வந்து ஒரு 7-8 அடி இருக்கும். நமக்கு வந்து எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம எந்த சைஸ் நமக்கு தேவையோ அந்த சைஸுக்கு வச்சுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கட்டுன்றதுனால இந்த சைஸ் பண்ணலான்னு சொல்லிவிட்டு நான் இதை வந்து உங்களுக்கு இதே மாதிரி போட்டு காமிக்கிறேன். இப்போ இப்படி மடித்து இப்படி வச்சுக்கோங்க. நம்ம நார்மலாக நாட் போடுறோம்ல, ஒரு இது உள்பக்கம் வளைஞ்சிருக்கும், ஒன்று வெளிப்பக்கம் வளைஞ்ச மாதிரி இருக்கும். இப்போது இப்படி இப்படி திருப்பிக்கிங்க. அதாவது இந்த ஒயரை பிடிச்சி இப்படி பிடிச்சி இப்படி திருப்பி வச்சுக்கணும். பின்பக்கம் வந்து ஃபுல்லாக மோல்டான மாதிரி இருக்கணும். உள்பக்கம் இந்த வளைஞ்ச ஒயர் மட்டும் தெரியுன்னு இந்த ஒயர் வந்து இந்த சைடு வந்துடும். இப்படி நம்ம செய்யும்போது இந்த ஒயர் இந்த பக்கம் வந்துடும். அப்போ இந்த ஒயர் விட்டுருக்கோம் பாருங்கள், கொஞ்சம் பிட்டு ஒயரு இதுக்கு கீழே வந்துடும். இப்போ இந்த ஒயரோடு சேர்த்து இந்த லூப்புக்குள்ளே விட்டுக்கணும். விட்டு இதை மேலே பிடிச்சிக்கணும். அந்த மேலே கொஞ்சோண்டு சின்ன வளையம் இருக்குது பார்த்தீங்களா, மேலே பிடிச்சிக்கணும். அப்புறமா வேணால் நம்ம நெருக்கி விட்டுக்கலாம். இப்போது ஒரு இறுக்கி ஒரு பூ போட்டாச்சு பாருங்கள். இப்போது இந்த பூ இப்படி பிடிச்சிக்கணும், அடிப்பக்கமாக பிடிச்சி இப்படி திருப்பிக்கணும். ஒயரை இப்படி திருப்பி இந்த ஒயரோடு இப்படி திருப்பிக்கணும்.
இப்போ திரும்பி அதே போல் இப்படி வச்சுக்கணும். இந்த ஒயர் வந்து இந்த சைடு வந்துடும். இந்த சைடு வந்து இந்த லூப்புக்குள்ளே இப்படி கொடுத்து வாங்கிக்கணும். வாங்கிட்டு பிடிச்சி இழுத்துக்க வேண்டியதான். திருப்பி இப்படி கீழால் இப்படி திருவி இந்த ஒயரோடு இப்படி சேர்த்து இப்படி திருப்பிக்கணும். திருப்பி திரும்பி இப்படி போட்டிங்கன்னா இந்த ஒயர் வந்து இந்த சைடு வந்துடும். இந்த ஒயருக்கு மேலே கொடுத்து இந்த லூப்போடு இழுத்துக்கணும். இப்போது இப்படி திருப்பிக்கலாம். இப்போ இப்படி திருப்பி இப்படி கீழால் கொண்டு வரணும். இப்படி மேலே இப்படி திருவக்கூடாது. இப்படி கீழே ஒயரை பிடிச்சி இப்படி மேல் பக்கமாக அந்த வளையத்தை இப்படி போட்டுக்கணும். போட்டிங்கன்னா இந்த ஒயர் வந்து இந்த லெஃப்ட் சைடுக்கு வந்துடும். இப்போ இது மேலே இந்த வளையத்துக்கு மேலே விட்டு உள் பக்கமாக இழுத்துக்க வேண்டியதான். இப்போ நம்ம போட போட இந்த பூவை வந்து இப்படி மேலே இழுத்துக்கிட்டோம்னா டைட் ஆகிடும். இப்போது இப்படி கீழால் இப்படி திருப்பிக்கலாம். இந்த கலருமே வந்து டார்க் சந்தன கலர். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த தென்னம்பூ மாதிரியே தான் இருக்கும். இப்போ இப்படியே நம்ம இந்த இது வரைக்கும் எவ்வளோ ஹைட்டுக்கு நமக்கு தேவையோ அவ்வளோ ஹைட்டுக்கு போட்டுக்கலாம். இப்போ நம்ம போடும்போது இப்படி பிறண்டிருந்ததுங்களா, இப்போது கீழ்ப்பக்கமாக பிடிச்சிட்டு இந்த பக்கம் பார்ப்போம். இப்போ வந்து உள்பக்கமாக இப்படி பிறண்டிருந்ததுங்களா இந்த வளைஞ்ச பக்கம். இப்போ இப்படி போடுறோம்னா போட்டுட்டு இப்படி பெரட்டும் போது என்ன ஆகும்னா இந்த மோல்டான பக்கம் மேலே வந்துடும் பாருங்கள். இப்போ வந்து இப்படி வந்துடுது பாருங்கள். இதுக்கப்புறம் இப்படி கீழால் திருப்பும்போது திரும்பி மறுபடியும் வளைஞ்ச பக்கம் இப்படி வந்துடும். நம்ம அந்த இது போடும்போது வளைஞ்ச பக்கத்தில் தான் போடணும்.
இப்போது ஃபுல்லாக நம்ம இப்படி மேலே மேலே இழுத்துக்கிட்டோம்னா பூ நல்லா நெருக்கமாக வரும். நம்ம இது மாதிரி ஃபுல்லாக இதை போட்டுட்டு பார்க்கலாம். இப்போது இவ்வளோ தூரம் போட்டாச்சு. இப்படி திருப்பி லெஃப்ட் சைடு கொண்டு வந்துடணும். லெஃப்ட் சைடு கொண்டு வந்த ஒயரை திரும்பி மறுபடி நம்ம ரைட் சைடுக்கே கொண்டு போயிட்டு அந்த லூப்புள்ள கீழால் விட்டு வாங்கணும். திரும்பி இப்படி இந்த ஒயரை இப்படி மேலால் சுற்றி இப்படி இந்த இந்த இதையே இப்படி இந்த பக்கம் இருந்ததை இப்படி திருப்பி கொண்டு வரணும். திருப்பி கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இப்படி ஒரு லூப் போட்டு இது உள்ளே கொண்டு வந்துடணும். திரும்பி கீழால் இப்படி கொண்டு வந்துட்டு இந்த பூவையே அப்படியே ஒரு சுற்று சுற்றிக்கணும். இப்படி கொண்டு வந்துட்டு அப்படி போட்டுக்கணும். இப்போ இது போதும் நமக்கு. இப்போ இதை எப்படி வந்து ஒரு திருப்பி ஒரு முடிச்சு போடணும். இப்போ அப்படியே திருப்பி கொண்டு வந்துட்டு இந்த பூ இருக்குது பார்த்திங்களா, இந்த முடிச்சிருக்குல்ல, அந்த முடிச்சுலேயே நம்ம விட்டு வாங்கிக்கலாம். நல்லா இழுத்துட்டோம்னா பூ வந்து அவுறாது. இப்போ கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரிஜினல் தென்னம்பூ மாதிரியே இருக்கு பாருங்கள். இப்போ இது மாதிரி நிறையா செஞ்சு வச்சுட்டோம் பாருங்கள். இப்போ இது வந்து ஒரு கடையில் வந்து கம்பி விற்கும். நம்ம மத்தாப்பு கம்பி மாதிரி இன்னும் கொஞ்சம் மெல்லிசாக, இல்லைன்னா நம்ம வெல்டிங் ஷாப்பில் கூட சொல்லி கீழே வந்து ஒரு வளையம் ஸ்டாண்டு மாதிரி வளையம் செஞ்சு அதில் வந்து இது மாதிரி வச்சு ஒரு நூல் போட்டு கட்டிட்டு அதுக்கு மேலே ஒயர் போட்டு கட்டி வச்சிட்டோம்னா அழகாக நம்ம தென்னம்பூ மாதிரியே இருக்குங்க நமக்கு. இல்லைன்னா ஒரு குச்சி கிடச்சிதுன்னா அந்த குச்சியில் கூட நம்ம வந்து இது மாதிரி அழகாக வரிசையாக அடுக்கி சுற்றி இப்படி கட்டி வச்சுக்கலாம். இப்போ என்கிட்ட அது மாதிரி செட்டப் இல்லை. இந்த மாதிரி வரிசையாக வச்சு நம்ம நூல் போட்டு அடுக்கடுக்காக நம்ம செஞ்சு வச்ச ஒவ்வொரு பூவையுமே அப்படி சுற்றி அப்படியே பிடிச்சி வச்சோம்னா அழகாக நமக்கு தென்னம்பூ மாதிரியே சூப்பராக இருக்குங்க. இப்போதைக்கு நான் வந்து ஒரு சும்மா ஒரு கயிறு போட்டு கட்டி காமிக்கிறேன். அப்படியே ஒரு கொத்து மாதிரி தான் இருக்கும். அந்த தென்னம்பூ வந்து கொத்தாக தான் இருக்கும். நல்லா இறுக்கிட்டு இங்க பாருங்கள், இது அப்படியே ஒரு டம்ளர் மாதிரி இந்த கப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து டம்ளரில் ஒயிட் சிமெண்ட்டை வச்சு, ஒயிட் சிமெண்ட்டில் தண்ணியில் வச்சு இதை வந்து அப்படியே ஒரு குச்சியில் வச்சு அப்படியே நல்லா நல்லா டைட் பண்ணி கட்டிட்டு அப்படியே வச்சோம்னா அழகாக அப்படியே தென்னம்பூ மாதிரியே இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SM craft and gardening சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஆல்னு ஒரு சிம்பிள் காட்டும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே கொண்டு நோட்டிஃபிகேஷனில் வருங்க. மீண்டும் ஒரு இனிய வீடியோவில் சந்திப்போம். அதுவரை see you, tata, bye.